தாம்பரம் ஜும்மா பள்ளியினுடைய பொருளாளர்
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
சிந்திய ரத்தம் மிச்சம் இருக்கு, மிச்சம் இருக்கு. உங்கள் முன்னோர் செய்த தியாகங்கள் நினைவிருக்கு, நினைவிருக்கு. வஞ்சனை செய்வோரின் சிந்தனை மாறட்டும், மாறட்டும். சிந்திய ரத்தத்துக்கு நீதி பிறக்கட்டும்.
மோடியே மோடியே, அமித்ஷா அமித்ஷாவே, ஆணவத்திமிரில் அடங்க ஆடாதே, அல்லாஹ்வின் சொத்தை அபகரிக்காதே.
மோடியே மோடியே, அமித்ஷாவே அமித்ஷாவே, ஆணவ திமிரில் ஆடாதே, அல்லாவின் சொத்தை அபகரிக்காதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
உரிமை கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
உரிமை கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்,
பாதுகாப்போம் பாதுகாப்போம், வக்ஃபு சொத்தை பாதுகாப்போம்.
சொத்தை பாதுகாப்போம். உச்ச நீதிமன்றமே தடை செய், தடை செய்.
உச்ச நீதிமன்றமே தடை செய், தடை செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை நிரந்தரமாக தடை செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை நிரந்தரமாக தடை செய்.
உச்ச நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
உச்ச நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
அரசமை சட்டத்தை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
எல்லா புகழும் இறைவனுக்கே, இறை வெற்றி இந்தியர்களுக்கே.
இறுதி வெற்றி என்பவர்களுக்கு.
நம்முடைய தயவுசெய்து சேரு அண்ணெல்லாம் இருக்கிறாங்க, மேடை சரிஞ்சிச்சுன்னா பெரிய இருக்காரா இருங்க, தேச துறவிகள்லாம் நம்மளை பார்த்து சிந்திச்சிருவாங்க, சிரிச்சிருவானுங்க. சாரி. முதல் கண்டன உரையை தாம்பரம் ஜும்மா பள்ளியினுடைய இமாம் அவர்கள் அபுதாகிர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார், கண்டன உரையாற்றுவார்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. وقال النبينا صلى الله عليه وسلم من قتل دون ماله فهو شهيد أو كما قال عليه الصلاة والسلام. இவ்வினிய.